ஒரு கருத்தை தீவிரமாக வலியுறுத்துவது, தனக்கு இழப்பு ஏற்பட்டதாக கூறி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது, ஆயுதம் ஏந்தி போராடுவது, இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அடிமையாக்குவது, பொதுமக்களை பற்றி சிந்திக்காமல் சமூகத்தின் மேல் உள்ள வெறுப்பை காட்ட தாக்குதல் நடத்துவது, தங்களுடைய தாக்குதலை நியாயப்படுத்துவது, இதுதான் தீவிரவாதத்தின் முகவரி. இந்த தீவிரவாதத்திற்கு விளக்கமளிப்போர் நம்மில் சிலர் இருந்தாலும் சாமானிய மக்களும் அரசுகளும் அதனை வேரறுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளனர். அந்த வகையில் இந்தியாவிற்குள் தீவிரவாதம் ஏற்படுத்திய தீராத ரணங்களை பார்க்கலாம்.
india சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து காஷ்மீரில் தொடர்ந்து நடந்து வரும் தாக்குதல்களில் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் உயிரிழந்துள்ளனர். அங்கு நடக்கின்ற தீவிரவாத தாக்குதல் என்பது தடுக்க முடியாத கொடூரமாகவே தொடர்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சீக்கியர்களுக்கு காலிஸ்தான் என்ற தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கையை தீவிரமாக வலியுறுத்தி பாகிஸ்தானின் துணையுடன் இந்தியாவிற்குள் முதன் முதலாக நுழைந்தது தீவிரவாதம் என்று வரலாற்று நிகழ்வுகள் நமக்கு சற்று அழுத்தமாக சுட்டிக்காட்டுகிறது.
மதத்தின் பெயரிலான இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அரசுக்கு எதிராகவும் பொதுமக்களுக்கு எதிராகவும் எல்லோரையும் அச்சுறுத்தக்கூடிய வகையில் மத தீவிரவாதம் இன்றைக்கு இந்தியாவில் வேரூன்றி இருக்கிறது.
தீவிரவாதிகள் தோன்ற இந்த சமூகம்தான் காரணம் என்ற ஒரு வாதம் எப்பொழுதுமே எழுந்து கொண்டிருக்கிறது. தீவிரவாதம் என்றால் என்ன என்று தெரியாமலேயே தீவிரவாதிகள் தூக்கிலிடப்பட வேண்டும் என்று சொல்வதுதான் மக்களின் வாடிக்கை. ஒரு தீவிரவாத செயல் ஒரு இடத்தில் நிகழ்கிறது என்றால் அதற்கு பின்னர் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கோரிக்கைகள், எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ தோல்விகள் அடங்கியிருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த கோரிக்கைக்கு வடிவம் கொடுக்கும் விதமாக ஜர்னல் சிங் பிந்திரன் வாலே என்பவர் காலிஸ்தான் என்ற தனி நாட்டை உருவாக்கினார். இது இந்திய இராணுவத்திற்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது என்று சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்த தீவிரவாத அமைப்பின் நடவடிக்கை கடும் தொல்லையாக அமைந்தது.
இந்த தோல்விகளும் இழப்புகளும் ஒரு தீவிரவாத செயலை நிச்சயம் சரி என்று கூற இயலாது. ஒரு தீவிரவாத செயல் என்பது ஒரு செயலினால் சாதாரண மக்கள், அப்பாவிகள் தண்டிக்கப்பட்டால், பாதிக்கப்பட்டால் அதை தீவிரவாத செயல் என்று கூறுகிறோம். அத்தகைய தீவிரவாத செயலை யாரும் ஆதரிக்க முடியாது.
பொற்கோவிலுக்குள் நுழைந்து பதுங்கிக் கொண்ட தீவிரவாதிகளை பிடிக்க ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்ற அதிரடி நடவடிக்கையை கையில் எடுத்தது இராணுவம். இந்திரா காந்தி பிரதம மந்திரியாக இருந்தபோது இந்திய இராணுவம் மேற்கொண்ட எழுபத்தி நான்கு மணி நேர அதிரடி நடவடிக்கையின் பலனாக பொற்கோவிலில் பதுங்கிய தீவிரவாதிகள் நானூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் கொல்லப்பட்டனர். இராணுவ தரப்பில் எண்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர்.
தீவிரவாதம் என்பது என்ன? தீவிரவாதத்தினுடைய விளைவுகள் இன்றைக்கு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? அப்பாவி பொதுமக்கள், குழந்தைகள் ஆலயங்களிலே, பள்ளிகளிலே, கல்லூரி பக்கங்களிலே இந்த குண்டுவெடிப்பு சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தீவிரவாதம் என்று எடுத்துக்கொண்டால் அதனுடைய மூல காரணம் என்ன என்பதை நாம் சற்று அறிய வேண்டும்.
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில்தான் இந்த சம்பவத்திற்கு பழிவாங்கும் விதமாக பஞ்சாபைச் சேர்ந்த இரண்டு மெய்க்காப்பாளர்கள் இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்றனர். அதோடு நிற்கவில்லை அவர்களது ஆட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் கனடாவிலிருந்து india புறப்பட்ட ஏர் india விமானத்தை நடுவானில் குண்டு வைத்து தகர்த்தனர். இதில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது பயணிகள் கொல்லப்பட்டனர்.
போராட்டக்காரர்களை தீவிரவாதிகளாக நீங்கள் சித்தரிக்கும் பொழுது அந்த போராட்டத்தை அழிக்கவே அது உதவுமே ஒழிய மக்களை சீர்திருத்த எப்பொழுதும் உதவப்போவதில்லை. எத்தனையோ இயக்கங்கள் இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுகின்றன. ஆனால் அந்த இயக்கங்களால் அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்படாவிட்டால் அத்தகைய செயலை நீங்கள் தீவிரவாத செயல் என்று சொல்லிவிட முடியாது.
அதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சுதந்திரமான நாகாலாந்து என்ற கருத்தை முன்வைத்து நாகாலாந்தில் சில அமைப்புகள் போராடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு முதல் இரண்டாயிரம் வரையில் நடந்த பல்வேறு தீவிரவாத தாக்குதல்களில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மக்களும் இருநூற்றி முப்பத்தி அஞ்சு பாதுகாப்பு படை வீரர்களும் உயிரிழந்தனர். எதிர்த்தாக்குதலில் எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர்.
இன்றைக்கு இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் மதத்தின் பெயரால் தீவிரவாதம் பெருகி வருகிறது. சமீபத்தில் நடந்த பல படுகொலைகள் மத துவேஷத்தால் தான் நடந்திருக்கிறது. இவைகளையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் உடனடியாக மத விஷ கருத்துக்களை பரப்புபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
திரிபுரா, மணிப்பூர், மிசோராம் உள்ளிட்ட மாநிலங்களில் தீவிரவாத தாக்குதல்கள் பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் அசாம் மாநிலத்தில் ஊடுருவிய உல்ஃபா தீவிரவாதிகளால் பெரும் தலைவலி ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி நாலில் உல்ஃபா தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். பள்ளிக்கூடத்தில் நடந்த இந்த தாக்குதலில் பலியானவர்களில் பத்தொன்பது பேர் குழந்தைகள் என்பதுதான் தீவிரவாதத்தின் தீராத ரணத்தின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது.
அதே சமயத்தில் அப்பாவி பொதுமக்களிடையே குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடப்பதை நாம் முழுதளவிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. தீவிரவாதம் வேரறுக்கப்பட வேண்டும், அது அழித்தொழிக்கப்பட வேண்டும்.
வெடிகுண்டு வைப்பவர்கள் அத்தனை பேருமே தீவிரவாதிகள் ஆகிவிட முடியாது. இந்த வெடிகுண்டு வைப்பதாலோ இல்லை ஒரு கொலை முயற்சியாலோ அல்லது தீவிரவாத செயலாலோ யார் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதையே மக்கள் அறிய வேண்டும், அரசும் அறிய வேண்டும்.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அஸ்ஸாம் மணிப்பூர் எல்லைப் பகுதியில் உல்ஃபா தீவிரவாதிகள் ஒரு பெரும் தாக்குதல்களை நடத்தினர். இந்த தாக்குதலில் போர் வீரர்கள் பலர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்ச் மாதம் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அசாமிலிருந்து உல்தாபானி சென்ற இராணுவ வீரர்கள் எட்டு பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் மணிப்பூரை தனி மாநிலமாக்க கோரி பல்வேறு போராட்டங்கள் நடந்து வந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர்.
எந்த விதமான ஒரு அரவணைப்பும் இல்லாமல், நல்லொழுக்கம் இல்லாமல் அந்த குழந்தை வளர்கின்ற போது, குழந்தை வளர்ந்து பெரியவனாகி இந்த சமுதாயத்தின் மீது வெறுப்பு கொண்டு தீவிரவாத குழுக்களோடு அதனுடைய செயல்பாடுகளிலே ஈர்ப்பு கொண்டு அந்த தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள்.
அரசே உருவாக்கும் தீவிரவாத செயல்களை கண்டிப்பதற்கு ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை உண்டு. அத்தகைய தீவிரவாதிகளுக்கு மனித உரிமைகள் பேசவும் உரிமை உண்டு. தீவிரவாதிகள் என்றாலே மனித உரிமைகள் பேசக்கூடாது என்ற கோரிக்கை மிக மிக நிறைய நாளாக வலுத்து வருகிறது. அப்படிப்பட்ட மக்களின் கோரிக்கை முழுக்க முழுக்க சட்டத்திற்கு புறம்பானது.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி மணிப்பூரின் தலைநகரான இம்பால் அடுத்த நரியங் என்ற கிராமத்தில் தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் பதினான்கு இராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். வட இந்தியாவில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்படாத வஞ்சிக்கப்பட்ட பல கிராம பகுதிகள் நக்சல்களின் பிடியில் இருந்தாலும் அவர்கள் பெரும்பாலும் அரசு அதிகாரிகள், காவல்துறையைச் சேர்ந்தவர்களையும் தாக்குதல் நடத்தி நிலைகுலைய செய்துள்ளனர். அவர்களது தாக்குதல்களும் தீவிரவாத தாக்குதலாகவே பார்க்கப்படுகிறது.
உடனேயே தீவிரவாதிகளை இவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்று யாரும் கோஷமிட தேவையில்லை. தீவிரவாதிகள் என்ற சொல்லே தேவையற்ற சொல். ஒரு குழுவோ ஒரு இனமோ ஒரு மக்கள் கூட்டமோ ஒரு அரசியல் செயலை கண்டிக்கும் பொழுது அவர்கள் தீவிரவாதிகள் என்று லேபிளிடப்படுகிறார்கள், சித்தரிக்கப்படுகிறார்கள்.
தீவிரவாதம் என்பது இருக்கவே இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதே நேரத்தில் மிதவாதத்தை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். தீவிரவாதம் எப்படி உருவாகிறது என்றால், படித்தவனும் தீவிரவாதியாகிறான், படிக்காதவனும் தீவிரவாதியாகிறான்.
தீவிரவாதிகளின் தாக்குதல் என்றால் மும்பையை தவிர்த்துவிட்டு பார்ப்பது என்பது இயலாத காரியம். அந்த அளவிற்கு தீவிரவாதிகளின் படுபயங்கர தாக்குதலுக்கு இலக்காகி பல முறை முடங்கியுள்ளது மும்பை மாநகரம். தீவிரவாதிகள் தாண்டவமாடிய இடம் என்றால் கூட அது பொருத்தமாகத்தான் இருக்கும். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மட்டும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் இருந்து பதினோரு முறை தீவிரவாதிகள் தாக்குதலை சந்தித்திருக்கிறது அந்த மாநிலம். அதில் இருபத்தி ஐந்து தடவைக்கு மேல் நடந்த தொடர் குண்டுவெடிப்புகளில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருப்பதுதான் தீவிரவாதத்தின் கோரமுகம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு மார்ச் பனிரெண்டாம் தேதி அடுத்தடுத்து பதிமூன்று இடங்களில் வெடித்த குண்டுகள் மும்பையின் அமைதியை மட்டுமல்ல, இருநூற்றி ஐம்பத்தி ஏழு அப்பாவி மக்களின் உயிரையும் பறித்து கொண்டது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி கோட்கபர் என்னுமிடத்தில் ஓடும் பேருந்தில் வைக்கப்பட்ட குண்டு வெடித்ததில் இரண்டு பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்தனர்.
பாபர் மசூதி இடிப்புக்கு முன்பு இந்த தீவிரவாதம் எப்படி இருந்தது, அதற்கு பின்பு இன்றைக்கு அதனுடைய வளர்ச்சி நிலை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்தோமானால், அதே தருணத்திலே அதனுடைய மூல காரணத்தை நாம் கண்டறிய வேண்டும். தீவிரவாதத்தை பின்னிருந்து இயக்கக்கூடிய அரசியல் காரணங்களும் இதிலே குறிப்பிடக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது.
அனைத்து மக்களும் ஒன்றுதான், எல்லோருக்கும் உரிய பாதுகாப்பு இந்த நாட்டிலே கிடைத்து கொண்டிருக்கிறது என்கிற நம்பிக்கையை விதைக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அதே போல இப்படி ஒரு கொடூரமான செயல்களில் மதத்தின் பெயரால் ஈடுபடக்கூடியவர்கள் மீது நீதிமன்றம் தன்னுடைய சட்டத்தின் ஆளுமையை கொண்டு கடுமையான முறையிலே தண்டிக்க வேண்டும்.
தீவிரவாத தாக்குதலை பொறுத்தவரை மும்பை வாசிகளுக்கு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பெருத்த சோதனை நிறைந்த ஆண்டாகவே பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி விளைப்பார்லை என்ற பகுதியில் சைக்கிளில் வைக்கப்பட்ட குண்டு வெடித்து ஒருவர் பலியானார். அதே ஆண்டில் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி முள்ளந்த் என்னும் இடத்தில் ஓடும் ரயிலில் குண்டு வெடித்ததில் பத்து பயணிகள் தங்கள் இன்னுயிரை நீற்றனர். ஏற்கனவே பேருந்து தாக்குதல் நடத்தப்பட்ட கோட்கபரில் ஜூலை இருபத்தி எட்டில் மீண்டும் பேருந்தில் குண்டுவெடித்தது. இந்த முறை பலியானவர்களின் எண்ணிக்கை நான்கை தொட்டது. ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சில் கேட்வே அருகே கார்களில் அடுத்தடுத்து வெடித்த குண்டுகளால் ஐம்பது பேர் உயிரிழந்த சோகமும் அரங்கேறியது.
தொலைக்காட்சி தொடர்களும் சினிமாக்களும் தீவிரவாதத்தை வளர்க்கின்ற வகையிலே அமைந்துள்ளது. இதையெல்லாம் பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையிலே ஒரு குழந்தை வளர்கின்ற போது அவன் பெரியவனாகி சமுதாயத்தின் மீது வெறுப்பு கொண்டு, அதே போல தீவிரவாதத்தின் மீது ஒரு ஈர்ப்பு கொண்டு இது போன்ற ஒரு செயல்களிலே ஈடுபட்டு வருகின்றார்கள்.
சில ஆடம்பர வாழ்க்கைக்காக தீவிரவாதங்கள் வந்து உருவாகுது இந்த நாட்டில். இதை வந்து தடுக்கிறதுக்கு அரசு முழுமையான ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னா அதுக்கு வந்து மக்களும் ஒத்துழைக்கணும். எல்லா மக்களும் வேலைவாய்ப்பு, சில பிரச்சனைகள், பசி பட்டினின்னா இந்த தவறுகள் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பதினொன்று அன்று ரயில்களில் தீவிரவாதிகளின் கோழைத்தனமான தாக்குதல் நடந்தது. ஏழு குண்டுகள் வெடித்தது. இந்தியாவையே உலுக்கிய மிக கொடிய தீவிர தாக்குதல்களில் இதுவும் ஒன்று. இருநூற்றி ஒன்பது பேர் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்களுக்கு என்ன பெரிய லட்சியம் இருக்கப் போகிறது என்பதே சாமானியனின் குமுறலாக இருக்கிறது.
அதற்கான மூல காரணம் என்ன, அரசியல் தலையீடு என்ன என்பதையும் கண்டறிந்து அதற்கும் அதையும் நாம் களையெடுத்தால்தான் அது முற்றிலுமாக அழிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும்.
ஸ்கூலில் என்ன ஜாதி என்ன மதம் என்று கேட்டு ஸ்கூலில் சேர்க்கறது, இந்த ஜாதிக்கு ஸ்கூலில் இடம் கிடையாது, இந்த மதத்துக்கு ஸ்கூலில் இடம் கிடையாதுங்கிறது பெரிய தவறான விஷயம். இதை வந்து அரசு ஒரு நல்ல பார்வையை கொண்டு வரணும்.
இரண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஆறில் நடந்த Chhatrapati Shivaji terminal, Taj hotel மற்றும் நரிமன் பாயிண்ட் உள்ளிட்ட இடங்களில் தீவிரவாதிகள் கடல் வழியாக புகுந்து நடத்தியது உச்சகட்ட தாக்குதல். இந்தியாவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை இந்த தாக்குதல் சம்பவம் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அதுவரை மறைமுகமாக குண்டு வைத்துவிட்டு பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடிக்கொண்டிருந்த தீவிரவாதிகள் முதன் முதலாக கடல் வழியாக இந்தியாவிற்குள் நுழைந்து மும்பையில் மக்கள் அதிகமாக கூடும் பகுதிக்குள் சென்று கையில் இருந்த துப்பாக்கியால் கண்ணில் பட்டவர்களை எல்லாம் சுட்டுக் கொண்டனர்.
ஒரு பிக் பாக்கெட் என்றாலேயே அவனை அடித்து சாகடிக்க வேண்டும் என்ற எண்ணமுள்ள மக்கள் தீவிரவாத செயலை எப்பொழுதுமே கண்டித்துக் கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் இது தீவிரவாத செயல் அல்ல, இது சமூகத்தில் உள்ள குறைபாடுகளால் ஏற்படுகின்ற ஒரு பிறழ்வு என்பதை சமூகம் அறிந்து கொண்டால் இந்த தீவிரவாதத்தை ஒழிக்க, தீவிரவாத செயலை அடியோடு அறுத்திட மக்கள் எத்தகைய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள இயலும்.
தாஜ் ஹோட்டலுக்குள் நுழைந்து கொண்டு அவர்கள் போட்ட ஆட்டத்தை இந்தியாவின் கமாண்டோ படையினர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடந்த இந்த தீவிரவாத தாக்குதல்களில் நூற்றி எழுபத்தி இரண்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டனர். தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளில் அப்துல் கசாப் என்பவன் மட்டுமே கைது செய்யப்பட்டான்.
தீவிரவாதம் என்பது இரு பக்கமும் கூர்மையான ஆயுதம் என்பது தெரிந்தே சிலர் செய்கின்றனர். தாங்கள் செய்யும் செயல்களுக்கு ஆயிரம் நியாயம் கற்பித்தாலும் அவர்களின் கோர தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் சாகடிக்கப்படுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? குண்டு வைக்கும் தீவிரவாதிக்கு ஒரு நாள் அந்த முடிவு வரும்போதுதான் குண்டு வெடிப்பின் வலியும் வேதனையும் அந்த தீராத வியாதிகளுக்கு புரியும். தீவிரவாதத்தை சீக்கியர்களோ பாகிஸ்தான் இஸ்லாமியர்களோ மட்டும் கையில் எடுக்கவில்லை, இந்துத்துவா பேசுவோரும் கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதை நிச்சயம் பதிவு செய்ய வேண்டும்.
இரண்டாயிரத்தி ஏழில் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி சம்ஜுதா எக்ஸ்பிரஸ் ரயிலில் நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதல் அறுபத்தி எட்டு அப்பாவி பயணிகளின் உயிரை காவு வாங்கியது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்த இந்த தாக்குதல் தொடர்பாக அபினவ் பாரத் என்ற இந்துத்துவா அமைப்பின் சுவாமி அசிமானந்த், இராணுவ அதிகாரி பிரகோத் கைதானது நாட்டில் பெரும் அதிர்ச்சி அலைகளை உண்டாக்கியது.
அப்பாவிகள் பாதிக்கப்படவில்லை, அரசு அதிகாரிகள், அரசின் செயல்பாடுகள் அதனால் விமர்சனத்திற்கு உள்ளாவது என்றால் அதை தீவிரவாத செயல் என்று கூறிட முடியாது.
அதே ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ஆந்திர மாநிலத்தின் ஹைதராபாத் மெக்கா மசூதியில் நடத்தப்பட்ட தாக்குதலும் சுவாமி அசிமானந்தின் கைவரிசைதான் என்பதை சுட்டிக்காட்டியது காவல்துறை. இரண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி குஜராத் மகாராஷ்டிரா எல்லைப் பகுதியான மாலைக்கான் பகுதியில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் எட்டு பேர் பலியானார்கள். எண்பது அப்பாவிகள் பலத்த காயமடைந்தனர். இதில் சாத்வி பிரயாக் சிங் என்ற பெண் சாமியார் தனது கூட்டாளிகளுடன் கைதானார். இந்த சம்பவங்கள் காவி தீவிரவாதம் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது.
தீவிரவாதிகள் என்று சித்தரிக்கப்படுபவர்கள் அத்தனை பேருமே தீவிரவாதிகள் அல்ல. தீவிரவாதிகளுக்கு எதிராக பேசுபவர்கள் அத்தனை பேருமே நல்லவர்களும் அல்ல. தீவிரவாத செயல் என்பதை முழுக்க முழுக்க ஆராய்ந்து ஒரு சமூக மருத்துவன் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தால் ஒழிய இந்த தீவிரவாத செயல் என்பதற்கே அர்த்தமில்லாமல்.
ஆந்திராவில் நீண்ட நாட்களாக நடந்து வரும் தாக்குதலுக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்களும் பதிலடியாக அறுபதுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டுள்ளனர். தலைநகர் ஹைதராபாத்தில் இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் நடந்த இருவேறு குண்டுவெடிப்புகள் மக்களிடையே கடும் பீதியை உருவாக்கியது. தீவிரவாதிகளின் குண்டுவெடிப்பு தாக்குதலில் இருந்து முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மயிரிழையில் தப்பிய அதிசய நிகழ்வுகளும் அங்கே அரங்கேறியது.
தீவிரவாதம் எப்படி உருவாகிறது என்று எடுத்துக்கொண்டால், படித்தவர்கள் அவர்களுக்கு என்ன தேவையோ அரசு வந்து அதை பூர்த்தி செய்தால் இந்த தீவிரவாதத்தை நாம் கட்டுப்படுத்தலாம். அதனால் தீவிரவாதத்தை குறைப்பதற்கு சரியான நடவடிக்கை அரசு மேற்கொண்டு மிதவாதம் ஒன்றே நமக்கு நல்ல மருந்து.
கர்நாடக மாநிலத்தின் தலைநகரான பெங்களூருவில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒன்பது இடங்களில் குண்டுவெடித்தது. இதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கிரிக்கெட் ஸ்டேடியத்திலும் வெளிப்பகுதியிலும் என மூன்று இடங்களில் நடந்த குண்டுவெடிப்பு மற்றொரு அதிர்ச்சியான சம்பவம். இந்த நிலையில் அண்மையில் பெங்களூரு அடுத்த மல்லேஸ்வரத்தில் பாரதிய ஜனதா அலுவலகம் முன்பு நடந்த குண்டுவெடிப்பு அனைவரையும் உறைய வைத்துள்ளது எனலாம்.
நாட்டில் தீவிரவாத இயக்கம் வந்து அதிகமாகி தாக்குதல் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது.
ஆனால் இது வந்து உலக நாடுகள் வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் இப்படி நடக்குது. பெங்களூரில் வந்து இப்போதைக்கு ஒரு குண்டு வெடிப்பு ஒன்று நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் இருக்க போய் இப்படி இருக்குது.
அப்பாவிகள், போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள், சமூகத்தை சீர்திருத்த முயலுபவர்கள் தீவிரவாதிகள் என்று பெயரிடப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள். அதை மக்கள் அனைவரும் மட்டுமல்ல, மனித உரிமை அமைப்பாளர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டில் வாழும் ஒவ்வொரு குடிமகனும் சுதந்திரத்தை காக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒவ்வொருவனும் கண்டிக்க முயல வேண்டும்.
குண்டுவெடிப்பு தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளவர்கள் தமிழகத்தின் திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதுதான் அதிர்ச்சிக்கான காரணம். இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக அப்பாவிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டுவோரும் உள்ளனர்.
கண்டிப்பா ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. அவங்க என்ன தப்பு பண்ணல. பெங்களூர்ல ஏழு வருஷமா இருக்காங்க.
அவங்கள பார்க்கணும்னு சொல்லு.
அவங்கள கண்டிப்பா நாங்க பார்க்கணும்.
இங்க பார்க்கணும், இப்ப பார்க்கணும்.
கண்டிப்பா எங்களுக்கு எங்க கூட நாங்க கூட்டிட்டு போகணும். திருநெல்வேலி வந்து அதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். கண்டிப்பா அவங்க கண்டிப்பா வந்துடணும்.
நாங்க வந்து மூணு நாள் ஆச்சு.
நாங்க வந்து மூணு நாள் ஆச்சு. இதுக்கு தான் அலையுதோம்.
இந்தியாவின் பல பகுதிகளில் குண்டு வெடிப்புகள் நடந்தாலும் அமைதி பூங்காவான தமிழகத்தை அதிரச் செய்தது அந்த கோர தாக்குதல். அந்த சம்பவம் தமிழகத்தில் அரசியல் ரீதியாக பெருத்த மாற்றத்தை ஏற்படுத்தியது. தமிழகத்தின் பெருமையை சர்வதேச அளவில் தலைகுனிய வைத்த நிகழ்வாகவே இன்றும் அது பார்க்கப்படுகிறது.
தமிழகத்தை அதிரச் செய்த தாக்குதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நடந்த மனித வெடிகுண்டு தாக்குதல் சொல்லப்படுகிறது. விடுதலை புலிகள் இயக்கத்தினர் நடத்திய இந்த கோர தாக்குதலில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி உள்பட இருபது பேர் பலியானார்கள். அமைதி பூங்காவான தமிழகமே தீவிரவாதத்தின் கோர முகம் கண்டு அதிர்ந்த நாள் என்று சொல்வோரும் உள்ளனர்.
போர் என்று சொல்கிறோமே, ஒரு அரசுக்கும் மக்களுக்கும் இடையே ஏற்படுகின்ற போர், அது மனத்தளவில் இருக்கலாம் அல்லது செயலளவில் இருக்கலாம். அந்த போரால், அந்த சச்சரவால் உண்மையாகவே அப்பாவிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் நிச்சயம் அது தீவிரவாத செயல்.
கோவையில் பதிமூன்று இடங்களில் நடந்த குண்டுவெடிப்புகள் தொழில் நகரமான கோவையை சின்னாபின்னமாக்கியது. கோவையின் தொழில் வளர்ச்சி முடக்கப்பட இந்த தாக்குதல் முக்கிய காரணமாக அமைந்தது. அதிர்ஷ்டவசமாக ஆர்எஸ்புரம் பகுதியில் வைக்கப்பட்ட கார் வெடிகுண்டு போலீசாரால் அப்புறப்படுத்தப்பட்டது. அதுவும் வெடித்திருந்தால் மிகப்பெரிய சேதத்தை கோவை சந்தித்திருக்கும். பாரதிய ஜனதா தலைவர் அத்வானியை குறிவைத்து அல்லுமா இயக்கத்தினரால் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். அப்பாவி மக்கள் ஏராளமாய் கொல்லப்பட்டனர்.
மதத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள், தங்களுடைய மதத்தை சார்ந்தவர்கள் கொடூரப்படுத்தப்படுகிறார்கள், அவர்களுக்கு இந்த சட்டங்களெல்லாம் எதிராக இருக்கிறது என்று போதித்து அவர்களை மூளைச்சலவை செய்துகிறார்கள். இன்னொரு புறம் சிறுபான்மை மக்களுக்கு உரிய பாதுகாப்பு இந்த நாட்டில் இருக்கிறது, ஆனால் பெரும்பான்மை மக்கள் அடிமையாக வாழ்கிறார்கள். சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நாம் கலந்துள்ள வேண்டும் என்று அங்கே மத துவேஷம் போதிக்கப்படுகிறது.
இந்த குண்டுவெடிப்புகளை தீவிரவாதிகள் நிகழ்த்துவதன் பின்னணியை பார்த்தால் அனைத்துக்கும் அண்டை நாடுகளான பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகளின் மறைமுக ஆதரவு இருப்பதை உணர முடியும். அதாவது பொருளாதார ரீதியில் india வலுப்பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. இதற்கு அவர்கள் பயன்படுத்துவது நமது நாட்டின் அப்பாவி இளைஞர்களை என்பதுதான் இந்த தீவிரவாதத்தின் தீராதரணம்.
தீவிரவாதமானது உருவாவதற்கு மிக முக்கிய காரணம் சமுதாயத்திலே அந்த தீவிரவாதிகளுக்கு எந்த விதமான ஆதரவும் அரவணைப்பும் இல்லாத ஒரு காரணத்தினாலே அவர்கள் இந்த சமுதாயத்தின் மீது வெறுப்புணர்ச்சி ஒரு ஏற்படு ஏற்படுத்தி கொண்டு சமுதாயத்தை பழிவாங்க வேண்டும், சாதாரண அப்பாவி பொதுமக்களை பழிவாங்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இந்த தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
படித்த இளைஞர்களை மதத்தின் பெயரால் பிரித்து மூளைச்சலவை செய்து தீவிரவாதிகளாக உருவாக்கி நமது நாட்டிலேயே தாக்குதல் நடத்துகின்றன. சுருங்கச் சொல்ல வேண்டுமானால் பிள்ளையின் கைகளால் பாலூட்டி வளர்த்த தாயின் மார்பகத்தை அறுக்கும் கொடூரமான செயல் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ள இயக்கங்களின் பட்டியலை பார்த்தாலே தீவிரவாதத்தை ஒழிக்க அரசுகள் மேற்கொண்டு வரும் நடவடிக்கையை எளிதில் அறிந்து கொள்ள முடியும். Al Qaeda, Babbar Khalsa International, Khalistan Zindabad Force, Khalistan விடுதலை படை, சர்வதேச சீக்கிய இளைஞர் கூட்டமைப்பு, ஜெய்ஷ் இ முகமது, ஹர்கட் உல் முஜாஹிதீன், ஹிஸ்புல் முஜாஹிதீன், ஜம்மு மற்றும் காஷ்மீர் இஸ்லாமிக் முன்னணி, N D F B, B L A, U N L F, PREPAK, K C P, K Y K L, M P L F, அனைத்து திரிபுரா புலிகள் படை, திரிபுராவின் விடுதலை முன்னணி, தீண்டர் அஞ்சுமன், M L communist, M C C,
அல் பத் டெம், அகில பாரத நேபாளி ஏக்தா சமாஜ், ஹர்கட் உல் அன்சர், லஷ்கர் இ தொய்பா, அல்லுமர் முஜாஹிதீன், உல்ஃபா, விடுதலை புலிகள், தமிழ் தேசிய மீட்புப் படை, மாவோயிஸ்டு, இந்தியன் முஜாஹிதீன் அமைப்பு, சிமி, ஜமாத்துல் முஜாஹிதீன் ஆகிய முப்பத்தி அஞ்சு இயக்கங்கள் தடை செய்யப்பட்டவை. பல்வேறு பெயர்களில் இவர்கள் இயங்கினாலும் நேருக்கு நேராக நின்று நமது இராணுவத்தை சந்திக்க திராணி இல்லாமல் யாரோ ஒருவனின் தூண்டுதலில் வெடிகுண்டை வைத்துவிட்டு கோழைத்தனமாக புறமுதுகிட்டு ஓடி ஒளிந்து கொள்வதுதான் இவர்களது மொத்த செயல்பாடு. இவர்கள் இந்தியாவை விட்டு அகற்றப்பட வேண்டியவர்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
தொடர்ந்து பயங்கரவாதிகள் துணிச்சல் பெற்று தன்னுடைய நடவடிக்கைகளை துவங்கியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அரசாங்கம் எதுவும் செய்யாது, செய்ய இயலாது, ஓட்டுக்காக அவர்கள் தாஜா செய்யக்கூடிய நிலையில்தான் இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இன்று பயங்கரவாதிகளுக்கு உருவாகி இருக்கின்றது.
தீவிரவாத இயக்கங்கள் தங்களுடைய தாக்குதலுக்கு ஆயிரம் சமாதானங்கள் சொல்லலாம். ஆனால் சராசரி மனிதன் எவனும் அவர்களின் சமரசத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தீவிரவாதம் வேரறுக்கப்பட வேண்டும் என்பதே இந்திய தேசத்தை நேசிக்கும் ஒவ்வொரு இந்தியனின் ஒருமித்த கருத்தாக இருக்கிறது. அதே நேரத்தில் தீவிரவாத சிந்தனையுள்ள நபர்கள் நடமாடும் மனித மிருகங்களே தவிர ஆறறிவுள்ள மனிதர்கள் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதே சாமானிய மக்களின் காட்டமான கேள்வியாக உள்ளது.